அது அவர் சொன்னது ஒரு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு இசுகுல்லா ஹாஸ்பிட்டல் இருந்து விஜய் ஹாஸ்பிட்டல் இருந்து காவேரி ஹாஸ்பிட்டல் இருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்து ராம் மெடிக்கல் டாக்டர் ராம் சந்திரா இருந்து சிங்கப்பூர் எலிசபெத் ஹாஸ்பிட்டல் இருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெய்யோக்கிய இந்த உடம்பு போயிடுவாங்க

அந்த வீட்டிலேயே சூட்டி அதுக்காக அந்த ஃப்ளோர்ல வந்து செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலையில் காலையில இருக்கு அதை கிளீன் பண்ணிட்டு ஒரு தெருவெல்லாம் போட்டு ப்ராப்பரா வந்து ஒரு வீடே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பரா கட்டிட்டாங்க அந்த சம்சார மின்சாரம் விஷு அவங்களோட விஷு மிகப்பெரிய டேலண்ட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதையை அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் டேரக்ஷன்

அதே மாதிரி ஹம்பரேஸ் மாதிரி நம்ம டாட்ல விஷ கோடு கோரா மாதிரி जस्ट ஒரு டென் நிமிஷத்துல வந்துட்டே ஆறு அந்த ஆவன் வசதிக்கு என்னங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அங்க குர்த்திய அதுக்கு அப்புறம் அந்த எடுத்து அதுக்கு அப்புறம் டாக்டர் சொல்ல வந்து கண்டிட்டோம் ஒரு ஒரு மார்க்கெட் பாட்டி ஒரு டென்ஷன் தான் இருந்துச்சு அவ்வளவுதான் ப்ராப்ளம் ये बंदे जस्ट मतलब वो थ्री कोर्ड बस वे ना मिलने दो इधर ना बंदे मैक्सिमम अदूर तो ना वो इतना नहीं ना इधर ना बंदे अदूर तो नहीं जरा आता ये तो घरी में जरा आपको देखना सो ये के बंदे ना वापस नहीं आए ना फैमिली नेचुरली इलेक्ट्रिक इन्हें घरी आस्था चलती है ना मांगे बोल ये बोला ये ये लाल बंदे अगर सेनु मोदे डॉक्टर हैं शेखर मैंने फैक्ट्री और जिस दिन हम तला थोड़े दस में से मिस्टर और पांच तो बढ़ते हैं ना कुंडे वाले भारी वाले पाजू टिक भी नहीं बैठा बोले अगर तो यार ये प्रसाद डॉक्टर डॉक्टर को तो रविचंद्र मुझे आते हैं और कितने नामांतर यार थोड़े और तेरे बोलते हैं ना क्या क्या और वो बोलते हैं

सेक्सस सब लोग बोल रहा है अब वो 15 डेज अंदर हॉस्पिटल एकदम बात करते हैं और मैरिज हो जाता है इसका द पर्पस बस नीड्स एक और पॉजिटिविटी और संतोष और हैप्पीनेस अदरवे के लिए और मतदार कम बात नहीं कर रहे हैं एक कोशिश हम लोग एक நல்ல ஒரு நல்ல வந்து கிரிக்கணும்னா फर्स्ट thing வந்து மிசிங் இருக்கு یار کو دیسیپلن وی اوڑنا وی او محمد نے کہا انوند اور بھی بہت سونی نے اپ کو انٹرویو کیا ہے کہ اپ کا فرسٹ کوالٹی இந்த நாலு அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும் சமையல் ஆகட்டும் வீரக்காரனாகட்டும் தேவனாகட்டும் எங்க இருந்தாலும் அவன் அவனை கவனிக்கப்படுவான் அவனோட லைஃப்ல பண்ணிருவான் இந்த நாலு பாசிட்டிவ்ஸ் இது இது இருக்கும்போது வெள்ள சேவ் ஆகும் பண்ணிருந்தா நான் சொன்னாங்க

ইবপরা তোটকে বা সোট্ব ঁর খটাংচ্ত্ল ইক্ক্ত্র কালাতার কাকাকে চ্টিটিশকে কারা ত্তিডার কার কাক্ত্কচ কাকেবলা কাক্টার � ARINC- ஒரு Владis... ako monastery sa mi sa sa varnyare, so, un zgod вроде sais hii smart ibrintare like ve maritare wando i leide acPalio su m1 c Multi jar apateho சென்னை இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் கேபிடல் அப்படின்னு சொல்லுறது ரொம்ப பெருமையா இருக்கு இது ஒரு தமிழர்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா சோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அது எஸ்பெஷலி அண்ட் ஆல் ஆஃப் மல்டிபல் ஆர்கன்ஸ் டிரான்ஸ்பிளான் அதுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒரு சென்டர் பண்றதுக்கு ஐ திங்க் வெரி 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 அதுக்கு வந்து இங்கே வந்து இம்பார்ட்டன் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்கு அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணி நமக்கு வந்து அந்த எக்யூப்ல அவங்க இம்ப்ரோட் பண்ணி இங்கு பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்லாம அவங்க வந்து கம்ப்ளீட்டர் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியா இருக்கிற ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நம்மளுக்கு ಆಗಿದ್ರು ಡಾಕ್ಟರ್ಸೋ ಒಂದ್ತಿ ಒಂದು ಒಂದು ಅವ್ಮೊಂದು ಸರ್ಜರಿ ಮಾಡ್ನೋ ಒಂದ್ ಪ್ರೆಸಸ್ ಮಾಡ್ತಾರೆ ಇದರ ಹಾಗೆ ಮೊದಲನೆಗೆ ಅವ್ಮೊಂದು ತನ್ನ ಮೀಡಿಯಾ ಏನೋ ಒಂದು பெரிய ಒಂದು ಅದಿಗ್ವಿತನ ಅಂತ ಹೇಳೋಣ ಮಾಡ್ತಾರೆ ಒಂದು ದಿಕ್ಕಿಗೆ ಎಕ್スポーズ ಆ ನಡಿಗೆ ಅಕ್ಲೋಸ್ಮೆಂಟ್ ಒಂದ್ತಿ ಅವ್ರು ಒಂದು ಅಪ್ಡೇಟ್ ಹೇಳ್ತಾರೆ ಇಟ್ಸ್ ಅ ಫಾಲೋ ಇನ್ ಸೆಂಟರ್ ಮಿಷನ್ ಸೆಂಟರ್ ಅದೆ ಒಂದು ರೊತ್ತು ಹುಟ್ಟಕುತ್ತೆ ಕೂಡಾ ಈ ಪೆರಿಯನ್ಸ್ ಆ ಬ್ರಹ್ಮಸಾಗರ ಯಲ್ಲೆ ಸ್ಟಂಡ್ ಆಗ ಅದಿಸ್ ಮೋಸ್ಟ್ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ அதுக்குதுது இந்த சென்டிфіка முன்னது எடுத்துக்கிறது எல்லாம் வந்து அப்டேட் நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆயிட்டிருக்கு இப்போ இந்த الاسئله வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு

விடப்பந்த வயசுக்கு யாருக்கு எந்த காதி தெரியாது இல்லையா எல்லாமே காது தண்ணி நிலப்படம் குழந்தைங்க மருந்து அந்த மருந்துலயும் கலப்படம் பண்றாங்க நம்மளுக்கு என்ன பண்ணணும் வெயில போய்ட்டு போட்டு செறி விடுத்து போய் போட்டு சாதக வரைக்கும் நம்மளுக்கு போடணும்

ಚಿನ್ನಮರೆ ಒಂದು ಆಸ್ಪತ್ರೆ ಅಂತ ಒಂದು ನೀರಿ ಹೊರಪಟ್ಟೆ ಸಿಟಿ ಸುತ್ವಾರ ಮಕ್ಕಳು ಕೂಡ ಉತ್ತಮ ಜನಕ್ಕೆ ಮಾತ್ರ ರಿಕವರಿ ಬರತಾರೆ. ಇದೊಂದು ನಾ ಮತ್ತೊಂದು ಅವ್ಗೆ ಹೇಳ್ತಿದ್ದೆ ನಾನು சொன்னಾ. ನೀವು ಒಂದು ಸರಿಯಾ ಆಪರೇಷನ್ ಇಲ್ಲ ಆಪರೇಷನ್ ಆಪರೇಷನ್ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾನು ಆಕ್ಸನ ಆಗೋದು. ಓಲಿ ಮಟ್ಟದ ಅದಮಂತ ನೀತೆ ಒಂದು ಕಂಪ್ಲೀಟ್ ಡೊನೇಷನ್ ಮಾಡಿ வசதி இல்லாதவர்களுக்கு வந்து அது வந்து அதை நீங்க ஹெல்ப் செஞ்சீங்கன்னு சொன்னா மக்கள் சேவை சந்தை மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அது அப்படியே வரும் அப்படின்னு சொல்லி மிக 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 சந்தோஷமா நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர் வாழ்ந்த ஒரு ஆஸ்பத்திரி ஆகணும் ஆகும்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆகும் அதை